நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இன்றைக்கி 50வது எபிசோடாக எங்கே நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஏற்கனவே 49வது வீடியோவாக மங்கம்மாள் சாலையில் அந்த thiruvengkadam டு ஸ்ரீவில்லிபுத்தூர் செல்லக்கூடிய சாலையில் உள்ள ரோட்டு வேலையின் காரணமாக தற்போது கூட இப்போ பணி நடந்துக்கிட்டு வருதுன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த ரோட்டு ஓரத்தில் உள்ள ஒரு புளிய மரத்தை அகற்றியதன் விளைவாக ஒரு நபருக்கு ஏற்பட்ட திகில் சம்பவத்தை பற்றி 49வது வீடியோவாக நம்ம போட்டிருந்தோம். அந்த வீடியோ பார்த்துட்டு நமது சப்ஸ்கிரைபர்கள் வந்து ஒரு சில பேர் வந்து கேட்டிருந்தாங்க, இந்த புளிய மரத்திற்கு என்ன காரணத்தினால் அந்த ஆன்மா வந்தது அப்படிங்கிறதே வந்து ஒரு வீடியோ போட்டீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதன் தொடர்ச்சியாக தான் 50வது வீடியோவாக வந்து கொஞ்சம் அங்கே உள்ள நமது நண்பர்கள்ட்ட விசாரித்து அது என்ன நடந்தது அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு சப்ஸ்கிரைபராகிய உங்களுக்காக வந்து 50வது வீடியோ வந்து நம்ம போடுறோங்க. மேலும் தொடர்ச்சியாக நமது சேனலை பார்க்கக்கூடிய நமது நண்பர்கள் அனைவரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறோங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனல் வளர்வதற்கு அது ஒரு பேருதவியாக இருக்கும். கூடவே நானும் சேர்ந்து வளர்வேன் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறேங்க. வாங்க நண்பர்களே, நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னது போல் இந்த சம்பவம் வந்து அந்த மங்கம்மாள் சாலையில் உள்ள புளிய மரத்தில் அந்த ஆன்மா ஏன் அடைக்கப்பட்டது அப்படிங்கிறத பற்றி தாங்க தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த சம்பவம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்பு ருக்குமணி அப்படின்னு சொல்லி ஒரு அக்காவுக்கு வந்து நடந்திருக்குதுங்க. 15 ஆண்டுகள் இருக்கும்னு சொல்லி அவங்களே குத்து மதிப்பாக தான் சொல்கிறாங்க. ஏன்னா ஆண்டுகள் ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த அக்கா சொல்கிறாங்க. அதாவது அந்த காலகட்டத்தில் வந்து கொஞ்சம் எல்லாருமே ஓரளவுக்கு ஏழ்மையில தான் இருந்தாங்க. என்ன ஒரு கணக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, பாத்ரூம் வசதி வந்து பெரும்பாலும் வந்து வீடுகளில் இப்போ தான் லெட்டின் இருக்குதுங்க. அப்போல்லாம் லெட்டின் எதுவுமே கிடையாது. பாத்ரூம் வந்து அவுட் சைடில் ஓப்பன் பிளேஸில் தான் போகணும். இப்போயும் ஒரு சில இடங்கள் அப்படி தான் இருக்குது கிராமப்புறங்களில். அதுவும் இந்த அக்கா வசித்த பகுதி வந்து கிராமப்புற பகுதி தான். அந்த மங்கம்மாள் சாலை அந்த சரௌண்டிங்குள்ளே தாங்க, அந்த கிராமப்புற பகுதியில் தாங்க வசிச்சிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே 49வது வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா அதன் தொடர்ச்சி தான் இது. அதை பார்த்துட்டீங்கன்னா இதுவும் வந்து உங்களுக்கு தெரிய வருங்க. அதுவும் வந்து நம்ம 49வது வீடியோ நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மேலும் டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுக்குறேங்க, நீங்கள் அதை பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் இதை பார்த்தீங்கன்னா தெளிவாக புரிஞ்சிருங்க. அதாவது என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த மங்கம்மாள் சாலை அந்த பகுதி கிட்ட தான் அந்த அக்காவுக்கு வந்து கிராமம் வந்து அமையப்பட்டிருக்குங்க. குறிப்பாக வந்து கிராமத்தின் பேரே நம்ம சொல்லக்கூடாது, அதனால் சொல்லலை, அக்காவும் சொல்ல வேண்டாம் அப்படின்ட்டாங்க. என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, பாத்ரூம் வந்து அந்த நேரத்துக்கு வந்து அக்கா வெளியில் போகிறதாக போயிருக்காங்க. நல்லா பார்த்தா ஒரு பட்ட பகல், அந்த பகல் நேரங்களில் தாங்க அக்கா வந்து வெளியில் போயிருக்காங்க. அப்படி போகும்போது என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த சமயம் அக்காவுக்கு வந்து மாதவிடாய் அந்த நேரம் காலகட்டமாக இருந்திருக்கு. அவங்க வந்து ஒத்தைக்கு தான் போயிருந்திருக்காங்க அந்த நேரத்தில். அப்படி போயிருந்தப்போ பாத்ரூமெல்லாம் போயிட்டு பெரும்பாலும் வந்து பாத்ரூம் போயிட்டு வரும்போது வந்து வயது பெண்கள் அங்கிட்டு கூடி இருக்கக்கூடிய சுள்ளிகளை வந்து பிறக்கிட்டு வருவாங்க. ஏன்னா சிலிண்டரும் வந்து அந்த காலகட்டத்தில் நிறைய கிடையாது. ஓரளவுக்கு அப்போ தான் தலை தூக்குன காலகட்டம். அதனால் வந்து சிலிண்டர் வந்து கிடையாது. ஒரு சில வீடுகளில் மண்ணெண்ணெய் உண்டு, இருந்தாலும் விறகடுப்பில் தான் நிறையா பயன்படுத்துறது வந்து வழக்கமாக இருந்திருக்குங்க. அந்த ஒரு காரணத்தினால வந்து அக்கா வந்து பாத்ரூம் போயிட்டு அப்படியே விறகு அடுப்புக்கு தேவையான அந்த விறகுகளை வந்து சுள்ளிகளை வந்து பொறுக்கிட்டு வருவோம்னு சொல்லிட்டு, ஏன்னா அது வனப்பகுதி மாதிரி தானே இருக்குது, காட்டுப்பகுதி மாதிரி தானே இருக்குது, ஒரு கவுட்டர் பகுதியில் கொஞ்சம் அப்படிங்கிற சரி ஏதாவது கிடைக்கிறத எடுத்துகிட்டு போவோம்னு சொல்லி அக்காவும் சொல்லி அந்த சுள்ளிகளை வந்து பிறக்கிக்கிட்டே அப்படியே இருந்திருக்காங்க. அப்படியே பிறக்கிக்கிட்டே கொஞ்சம் அப்படியே உள்ளே போகும்போது என்ன நடந்தது அப்படின்னா, அக்காவின் சடையை பிடிச்சி யாரோ இழுத்த மாதிரி இருந்திருக்கு. இழுத்த மாதிரி இருந்தாலும் வெக்குன்னு இழுத்த மாதிரி இருந்திருக்கு. நல்ல உணர்ச்சி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, யாரோ இழுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த அக்கா சுற்றி முற்றி பார்த்துருக்காங்க. என்னடா இது யாரையுமே காணோம், ஆனால் சடையை பிடிச்சி இழுத்த மாதிரி இருக்கே, ஒருவேளை நம்ம கற்பனையாக இருக்குமா, கற்பனையாக இருந்தாலுமே வந்து வலிக்காதே, இது ஒரு வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே யோசனை பண்ணிட்டு சரின்னு சொல்லிட்டு மறுபடியும் அப்படியே பிறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சுற்றி முற்றி பார்த்துட்டு பிறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மறுபடியும் அந்த சுள்ளிகளை பிறக்கிக்கிட்டே இருக்கும்போது ஒரு 5 நிமிஷம் தாங்க என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, சப்புன்னு யாரோ தோள்பட்டையில் அடித்து கை வச்ச மாதிரி இருந்திருக்கு. உடனடியாக பார்த்தோன்னே திகில் அடிச்சு போச்சு. யாரா இருக்குன்ட்டு மிரண்டு போய் பார்க்காங்க, யாருமே அவங்க கண்ணுக்கு தெரியலை. மிரண்டு போய் விறுவிறுவிறுன்னு வீட்டுக்கு ஓடியான்ட்டாங்க. சுள்ளிகளை கூட அங்கேயே போட்டுட்டு வந்துட்டாங்க. உடனே வீட்டுக்கு வந்து அந்த அக்கா வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு படுத்துட்டாங்க. போய் படுத்தோடனே அவங்க பெற்றோர்கள் கேட்காங்க. அந்த காலகட்டத்தில் வந்து அக்காவுக்கு வந்து ஒரு தம்பி ஒன்று உண்டு, அந்த அக்கா ஒன்று உண்டு, இந்த ரெண்டே பேர் தாங்க. அப்போ அக்காட்ட வந்து அவங்க பெற்றோர்கள் கேட்கும்போது என்னம்மாச்சு என்ன அப்படிங்கும்போது இல்லைம்மா அப்படின்னு சொல்லி ஒன்றுமே சொல்லலை. கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு மாதிரி குது குதுன்னு வர்ற மாதிரி இருக்குன்னு சொல்லி அப்படியே முடங்கியிருக்காங்க. பார்க்கும்போது தொட்டு பார்க்குறாங்க, மேலும் வந்து உடனடியாக கொஞ்ச நேரத்தில் வந்து காய்ச்சல் அடிக்கிற மாதிரியே இருந்திருக்கு இந்த அக்காவுக்கு. பார்த்தோன்னே என்னம்மா காலையிலேருந்து நல்லா தான் இருந்தால் உனக்கு என்ன திடீர்னு என்ன அப்படின்னு சொல்லி அவங்க பெற்றோர்கள் கேட்கும்போது எனக்கு என்னன்னு தெரியலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உடனே அவங்க அம்மாவுக்கு வந்து சந்தேகம், என்னம்மா என்ன சமாச்சாரங்கள இந்த மாதிரி எனக்கு நடந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது அவங்க மிரண்டாங்க. இருந்தாலும் சரி இந்த புள்ள சின்ன பிள்ளை ஏதாவது கற்பனை கண்டும் பண்ணியிருக்குமோ அப்படின்னு அவங்களுக்குள்ள மனசுக்குள்ள இதெல்லாம் ஒன்றும் இருக்காதுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ உள்ளூரில் வந்து ஒரு சில மருத்துவமனை கிடையாது, ஆனால் ஒரு சில டாக்டர்கள் இருக்காங்க. அவங்க வந்து வீட்டு வைத்தியம் வந்து பார்த்துட்டு போவாங்க. அந்த டாக்டர்கள்ட்ட வந்து ஊசியெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்துருக்காங்க. கொஞ்சம் தேவலையாக தெரிஞ்சிருக்கு. சரின்னு சொல்லிட்டு நைட்டு படுத்திருக்காங்க. இரவு உணவெல்லாம் முடிச்சுட்டு அவங்க படுத்து உறங்கும்போது என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அவங்க வீடு வந்து ரொம்ப சொல்கிற அளவுக்கு இல்லைங்க, ஓரளவுக்கு சிம்பிளான வீடு தான். எல்லாருமே அங்கே தான் ஹாலில் தான் வந்து படுக்கிறது வழக்கம். ஒரு கிச்சன் மாதிரி தான் இருக்குதுங்க. அந்த மாதிரி தான் அமையப்பட்டிருக்கு அவங்க வீடும் வந்து. அப்போ என்ன ஆகி போச்சு அப்படின்னா, நல்லா அசந்து தூங்கிக்கிட்டு இருக்கும்போது வந்து டக்குன்னு வெடுக்குன்னு யாரோ காலை பிடிச்சி இழுத்த மாதிரி இருந்திருக்கு. இவங்க மிரண்டு போய் அப்படியே எந்திரிச்சு பார்த்துருக்காங்க. கொஞ்சம் தள்ளி கால் மாட்டில் வந்து யாரோ ஒரு பெண்மணி உட்காந்துருந்த மாதிரி இருந்திருக்கு. நல்லா கரேர்னு தெரிஞ்சிருக்கு. இந்த அக்கா அப்படியே பார்த்து அப்படியே வாயை பிளந்தது தான். காரணம் என்னென்னா, அவங்களால வந்து கத்த முடியலை, பக்கத்தில் படுத்திருக்கவங்கள யாரையும் எழுப்ப முடியலை. கண்ணெல்லாம் செவந்து போய் யாரோ இருக்க மாதிரி இருந்திருக்கு. அவங்க கொஞ்ச நேரத்தில் அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்திருக்காங்க. பார்த்துக்கிட்டே இருந்துட்டு என்ன ஆகி போச்சு அப்படின்னா, அந்த பெண்ணின் உருவம் வந்து எந்திரிச்சு போக ஆரம்பிச்சிருக்கு. நடந்து வாசலை நோக்கி போக ஆரம்பிச்சிருக்கு. இந்த அக்காவும் வந்து கூடவே போகிற மாதிரி இருந்திருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, எங்கேயோ கூட்டு போகிறதுக்காக போகிற மாதிரி போனவும் என்ன ஆகி போச்சு, எதிர்பாராத விதமாக அவங்க பெற்றோர்களுடைய காலை, அவங்க அம்மாவோட காலை வந்து லேசாக மிதிச்சுட்டு போயிட்டாங்க. உடனே டக்குன்னு அவங்க அம்மா முழிச்சு பார்த்து என்ன பெருச்சாளி என்று இது உள்ளே வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு பதறி தான் எந்திரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தாங்க தெரிஞ்சிருக்கு, நம்ம பெண் எங்கேயோ போகிறாங்களே இந்நேரத்துக்கு அப்படின்னு என்னம்மான்னு ஏதோ பேரை சொல்லி கூப்பிட்ருக்காங்க. அம்மா ருக்குமணியே ருக்கு அப்படின்னு சொல்லி கூப்பிட்ருக்காங்க. அக்கா வந்து எதையுமே சொல்லாமல் பேசாமல் நேராக வாசலை நோக்கி நடந்து தான் போகிறாங்க. இதை பார்த்ததுமே அவங்க அம்மாவுக்கு வந்து ஒரு அதிர்ச்சி ஆகி போச்சு. என்னடா இது, எந்த ஒரு பதிலும் சொல்லாமல் நம்ம பெண்ணு இப்படி போகுது அப்படின்னு சொல்லி அவங்க பயந்து போய் ஒரு நிமிஷம் நின்று பார்த்துருக்காங்க.
அப்படி பயந்து போய் நின்று பார்க்கும்போதே அவங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கிடுச்சுங்க. ஏன்னா முன்னாடி வந்து ஒரு பெண்மணி இருக்கிற மாதிரி இருக்குது, நம்ம பொண்ணு எங்கேயோ போகுதுன்னு சொல்லிட்டு சத்தமிட்டுக்கிட்டே போய் விறுவிறுன்னு போய் ருக்குமணி அக்காவோட கையை பிடிச்சிக்கிட்டு அவங்க அம்மா பாப்பா எங்கே போகிற பாப்பா என்ன ஏதுங்கும் போது டக்குன்னு என்ன ஆகி போச்சு, ருக்குமணி பாப்பா அப்படியே நின்றுக்கிடுச்சு. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய முன்னாடி இருக்கக்கூடிய அந்த ஆன்மா, அந்த உருவம், பெண்ணின் உருவம் வந்து அப்படியே ஸ்லோ மோஷனில் வந்து யாரை திரும்பி பார்க்குது, ருக்மணி அம்மாவை பார்க்குது. ருக்மணி அம்மா மிரண்டு போயிட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா முகத்தை வந்து சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு விகாரமாக இருக்குது, கண்கள் வந்து சிகப்பாக இருக்குதுங்க. இதை பார்த்ததும் தாங்க பதறி போய் கத்திட்டாங்க. கத்துன உடனே அவங்க அப்பா வந்து சத்தம் கேட்டு எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்ச உடனே என்னம்மா ஏதுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த பையனும் கூட, அவங்க பையனும் கூட எந்திரிச்சிட்டாப்ல. எந்திரிச்சு அப்படியே மிரண்டு என்ன ஏதுன்னு கேட்கும்போது அப்படியே மெதுவாக இயல்பு நிலைக்கு திரும்புகிறாங்க. யாரு? ருக்மணி அக்கா. இயல்பு நிலைக்கு அப்படியே திரும்பும்போது வந்து அவங்க அப்பா என்ன ஏதுன்னு கேட்கும்போது வந்து இல்லைங்க நான் காலையில் சொல்கிறேங்க, நீங்கள் வந்து இன்னைக்கு ஒரு பொழுது நீங்கள் நைட்டு தூங்க வேண்டாம், பிள்ளைங்க தூங்கட்டும், நானும் பக்கத்தில் படுத்துக்கிறேன், நீங்கள் தூங்காமல் கொஞ்சம் எங்களுக்கு பாதுகாப்பாக இருங்க அப்படிங்கும்போது அவங்க அப்பாவுக்கு வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கிடுச்சு. யார்? ருக்மணியின் அப்பாவுக்கு. என்னம்மா ஏதும்மா சொல்லுமாங்க, இல்லை காலையில் பேசலாங்க, நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லும்போது சரி புரிஞ்சுக்கிட்டாருங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அமைதியாக இருக்காங்க. ருக்மணி அம்மாவும் தூங்கலை, ருக்மணியும் தூங்கலை. ஏன்னா என்ன நடந்திருக்கும் என்ன ஏதுன்னு சொல்லி குழம்பிக்கிட்டு இருக்காங்க ரெண்டு வாரம். அந்த பையன் மட்டும் கொஞ்சம் அசந்து தூங்கிட்டாப்ல. இப்போ அப்படியே மெதுவாக விடியுதுங்க. விடிஞ்ச உடனேயுமே வந்து ருக்மணியோட அப்பா வந்து கேட்குறாங்க அவங்க அம்மாட்ட, என்னம்மா நைட்டுக்கு என்னத்துக்கு நீ அப்படி சொன்ன கத்துன அப்படின்னு கேட்கும்போது ஒரு நிமிஷம் வாங்கன்னு சொல்லி வெளியில் கூட்டு போய் மகளுக்கு பெண்ணுக்கு வந்து காதல கேட்குற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரி நான் பார்த்தேங்க, இது என்னன்னு பார்த்தேன், அவனை உடனடியாக நம்ம இதை போய் பார்த்தா தான் இதுக்கு வந்து ஒரு முடிவு வெட்ட முடியும்னு சொல்லும்போது என்ன ஆகி போச்சு அப்படின்னா அந்த பெண்ணின் அம்மா வந்து அப்படி சொல்கிறாங்க, ருக்மணியின் அம்மா வந்து சொல்கிறாங்க. உடனடியாக அவங்க அப்பா என்ன சொல்கிறாருன்னா, ஏம்மா வயசு பொண்ணாக இருக்குது, நீ சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு நான் எங்கேயும் கூட்டு போய்கிட்டு அது ஊருக்குள்ளே வந்து கிராமம், இது ஊருக்குள்ளே யாரும் இப்போ கண்ணு காது மூக்கு வச்சு பேசி வேறு மாதிரியெல்லாம் பேசிடுவாங்க, நம்ம குலதெய்வத்தின் திருநீரெல்லாம் போட்டு நீ ஓரளவுக்கு வந்து நேற்று பார்த்தேங்க, சரி இருந்துட்டு போட்டோம், அப்படி வந்துச்சுன்னா இன்னைக்கு வருதான்னு பார்ப்போம், இன்னைக்கு இரவு பார்ப்போம், குலதெய்வத்தின் திருநீரை போட்டு போய் எந்த ஒரு பிரச்சனையும் வராது, அதுக்கப்புறம் வரல நைட்டு நான் விடிய விடிய முழிப்பு தானே இருந்தேன், ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் அன்னைக்கு நைட்டு பார்ப்போமாங்கும்போது அவங்க அம்மாவுக்கும் அதுதான் சரின்னு படுது. காரணம் என்ன அப்படின்னா இது வந்து பொம்பளை புள்ள விஷயம் இல்லையா, அதனால் வந்து நம்ம வந்து இதில் வந்து ரொம்ப இன்வால்வ் ஆக இறங்கிட்டோம் அப்படின்னா சிக்கலாயிடக்கூடும், நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் கொஞ்சம் பொறுமையாக இருக்காங்க. அன்னைக்கும் வந்து அப்படியே இயல்பாக அப்படியே இருட்டுது. ஏன்னா காரணம் என்னென்னா அன்னைக்கு பொழுது அப்படியே கழிஞ்சு போய் இருட்டுதுங்க. இருட்டும் போது அவங்க அம்மா முன்னெச்சரிக்கை என்ன பண்ணிட்டாங்க, முதல்ல வந்து பிள்ளைகளுக்கெல்லாம் திருநீரை இட்டுட்டு அவங்களும் நெத்தி நிறையா வச்சுட்டு கணவரை பூச சொல்லிட்டு குலதெய்வத்தை அந்த குத்து விளக்கு முன்னாடி உள்ள அந்த குலதெய்வத்தின் திருநீரை எடுத்து வீட்டு வாசல் ஃபுல்லாக போட்டுட்டாங்க. போட்டுட்டு தாங்க அவங்க அப்படியே படுக்கிறாங்க, பயந்துக்கிட்டே தான் படுக்கிறாங்க. எல்லாருமே தூங்கிட்டாங்க. ஆனால் அந்த ருக்மணியின் அம்மா வந்து நேரில் பார்த்த ஒரு காரணத்தினால அவங்களுக்கு மட்டும் ஒரு சின்ன பதட்டம் பயம் இருந்துக்கிட்டே இருக்குது. என்னவோ ஏதோ, சரி இன்னைக்கு என்னன்னு தான் பார்ப்போம், நம்ம குலதெய்வத்தின் அருள் இருக்கணுங்க, அத்தா கூடவே இராத்தா அப்படின்னு நினச்சிக்கிட்டு அப்படியே கண் அப்படியே அசருதாங்க. அசரும் போது கிட்டத்தட்ட மணி வந்து ஒரு 11 மணியை தாண்டிருச்சுங்க, 12 மணிக்கிட்ட நெருங்கிருச்சுங்க. அப்போ அவங்க வீடு, நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேங்க, அவங்க வீடு வந்து ஒரு ஓட்டு வீடு தாங்க. அந்த காலகட்டத்தில் வந்து அவங்க ஓட்டு வீட்டில் தான் இருந்திருக்காங்க. அப்போ அந்த ஓட்டு வீட்டில் வந்து ஓட்டு மேலே வந்து ஏதோ உருட்டுற மாதிரி சத்தம் கேட்டிருக்கு. இவங்க கொஞ்ச நேரம் அப்படியே ஒரு 5 நிமிஷம் அப்படியே அமைதியாக இருந்திருக்காங்க. உருட்டுற மாதிரியே ரொம்ப சத்தம் கேட்கவும் உடனடியாக இவங்க பூனைன்னு நினச்சி தான் அமைதியாக இருந்திருக்காங்க. அடுத்து சத்தங்கள் அதிகமாக அதிகமாக இவங்க உடனடியாக மனசுக்குள்ள தைரியத்தை வர வச்சுட்டு, ஏன்னா குலதெய்வத்தின் திருநீர் இருக்குது, குலதெய்வத்தின் அருள் நமக்கு எப்போ கூட இருக்கும்னுட்டு என்ன பண்ணுறாங்க, கத்துறாங்க. ஏன்னா பொதுவாக கிராமப்புறங்களில் வந்து கொஞ்சம் தைரியமான ஆளுகளாக தான் இருப்பாங்க. வந்து ஓப்பனாக வந்து ஏதாவது வித்தியாசமான ஒரு இதை பார்த்துட்டாங்க அப்படின்னா, யார் நீ, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஒரு ஆன்மாவே இருந்தாலுமே அப்படி எதிர்த்து கேட்டால் அது ஓடிரும், பயந்து போய் நம்ம பயப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிடுவாங்க. அந்த ஒரு காரணத்திற்காக இந்த அம்மா வந்து மனசுக்குள்ள தைரியத்தை வச்சுட்டு கத்துறாங்க, யார் நீ, உனக்கு என்ன வேணும், மேலே யார் நிற்கா, என்ன ஏது அப்படிங்கும்போது அவங்க கணவர் முழிச்சிட்டாரு. என்னம்மா தூங்கலையா, என்னம்மா சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க அப்படிங்கும்போது பிள்ளைங்க ரெண்டும் அசதியாக தூங்கிக்கிட்டு இருக்குதுங்க. சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கும்போது வந்து இல்லைங்க, நீங்கள் ஒரு 5 நிமிஷம் அப்படியே பாருங்கள், உன்னிப்பாக கவனித்து பாருங்கள், ஓட்டு மேலே ஏதோ சத்தம் கேட்குதுங்க, ஏதாவது பூனைக்குன்னு ஏதாவது பறவையாக இருக்குமா அப்படிங்க. இல்லைங்க இல்லை, நீங்கள் ஒரு நிமிஷம் நீங்களே உத்து பாருங்கள், உங்களுக்கே தெரிய வரும், அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கிடுவீங்கன்னு சொல்லி ஒரு 5 நிமிஷம் அப்படியே அவரும் கேட்குறாருங்க. அவருக்கும் நல்லா தெரியுது, ஒரு ஆள் நடந்தால் எப்படி ஒரு சத்தம் கேட்குமோ அது போல் கேட்குது. உடனே அவரும் எந்திரிச்சு சத்தம் போட ஆரம்பிச்சிட்டார். யார் நீ, உனக்கு என்ன வேணும், கீழே இறங்குது என்ன ஏன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த வாரம் நடக்குதே வேற அப்படின்னு அவர் சத்தம் போடும்போது டக்குன்னு அவங்க பெண்மணி, அவங்க புள்ள ருக்மணி எந்திரிச்சு உட்காந்துட்டாங்க. எந்திரிச்சு உட்காந்தோடனேயும் இவங்க அம்மா அப்படியே பார்க்குறாங்க. ஏன்னா மூசு மூசுன்னு இது ஏதோ முணங்கிக்கிட்டே உட்காந்துருக்கு. எந்திரிச்சு தலையை அப்படி கீழே அப்படி குனிஞ்சுக்கிட்டு அப்படியே உட்காந்துருக்குதுங்க. யார், ருக்மணி அக்கா. உடனடியாக வந்து அவங்க கணவரை, ஏங்க ஏங்க இங்கே பாருங்க இங்கே பாருங்க. அவங்க கணவர் ஒரு நிமிஷம் பார்க்குற, மேலே சத்தம் நின்றுச்சு, ஆனால் இங்கே மக ஒரு மாதிரி இருக்குது அப்படின்ட்டு பக்கத்துல பாப்பா பாப்பான்னு உழுக்கும் போது அது உடனடியாக கத்த ஆரம்பிக்குது. பல்ல நெரு நெருன்னு கடிச்சுக்கிட்டு ஒரு வினோதமான சத்தத்தை எழுப்பிக்கிட்டு இருக்கு. 2 ஆள் பேசினா எப்படி இருக்கும் கத்துனா அது போல கத்துது. மிரண்டு போயிட்டாங்க. சத்தத்தை கேட்டு அக்கம் பக்கத்துலேயே வந்துட்டாங்க. பிற ஆளும் பேருமா சேர்ந்து பிடிச்சி என்ன ஏதுன்னு பார்க்கும்போது அங்கே தெரிஞ்சிருக்கு இவங்க மிரண்டு போயிட்டாங்க. மிரண்டு போய் பார்க்கும்போது தாங்க பக்கத்து வீட்டார்கள்லாம் சொல்கிறாங்க, ஏ இது வினோதமாக இருக்கையா, உன் பிள்ளைய நீங்கள் என்னன்னு விடியதுக்கு முன்னாடி என்னன்னு பார்த்துருப்பா, இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு, என்ன அடங்கவே மாட்டேங்க அப்படிங்கும்போது உடனடியாக ஊருக்குள்ள ஒரு சாமியாடி ஒரு பெரியவர் இருக்கார். அவர் வந்து முன்னால் நல்லா சாமி ஆடுவார், ஒரு தெய்வீக ஆற்றல் பொருந்திய ஒரு பெரிய ஆள் கிராமத்தில் அவர். அவரை உடனடியாக தகவல் சொல்லி வர சொன்னோடனே அவர் வந்து அதே குலதெய்வத்தின் திருநாரை எடுத்து போட்டு கொஞ்ச நேரம் ஒரு 2 நிமிஷம் மந்திரம் செவிச்ச மாதிரி செவிச்சுட்டு நெத்தியில் போட்டு வச்சதுமே உடனடியாக அந்த பெண் அப்படியே மயங்கிருச்சுங்க. மயங்கின உடனேயுமே வந்து அவர் ஒரு நிமிஷம் அப்படியே யோசனை பண்ணிட்டு சொல்லுதாரு, காலையில் வந்து இது என்னன்னு போய் பார்த்துருங்க, என்னால் இது வந்து பார்க்க முடியாது, ரொம்ப வயசாகி போச்சு, அதே நேரத்தில் வந்து எனக்கு இந்த அனுபவங்கள் கிடையாது, ஏதோ ஆற்றல் இருந்துச்சு, நான் அதை கொஞ்சம் அகற்றி விட்டுருக்கேன், இதை நீங்கள் என்னென்னு பண்ணுங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் இருக்கார், ஒரு மாந்திரீகம், அவரும் ஒரு தெய்வீக ஆற்றல் பொருந்தியவர் தான், மாந்திரீகம்லாம் நல்லா செய்வார், அவரை வச்சு கொஞ்சம் நீங்கள் என்னென்னு பாருங்கள், இதை காலையில் முத வேலையாக செஞ்சுருங்க அப்படின்னு சொல்லி அந்த பெரியவர் சொல்லியிருக்காரு. உடனடியாக எல்லாருமே இதை வந்து அப்சர்வ் பண்ணிட்டாங்க, தெரிஞ்சுக்கிட்டாங்க. சரி அதுதான் சரி, ஐயா சொல்கிற மாதிரியே செஞ்சிரும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஏற்றுக்கிட்டாங்க. அதுபோல் அந்த ஐயா வந்து பெரியவர் வந்து அந்த தகவலை சொல்கிறாருங்க. யார் அந்த மாந்திரிகர்கிட்ட இந்த மாதிரி ஒரு பாப்பாக்கு இருக்குதுங்க, நீங்கள் தான் இதை என்னென்னு பார்க்கும்போது அந்த மாந்திரிகரும் வந்து நல்ல ஒரு கட்டுடல் மேனியாக இருப்பார், நல்ல தெய்வீக ஆற்றல் பொருந்திய மனுஷன், கொஞ்சம் இள வயசு கூட. உடனடியாக அந்த மனுஷனை அவரை வர சொல்லி அவர் வந்து கொஞ்ச நேரம் அப்படியே மாந்திரிகத்தில் வந்து உட்கார்ந்துருக்காரு.
பூஜைக்கு தேவை எல்லா ஏற்பாடுகளையுமே அவர் செஞ்சுட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் மாந்திரீகத்தில் அப்படியே உட்காந்துருக்காரு. தியானத்தில் அப்படியே உட்காந்துருந்தப்போ தான் அவருக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் புரிய வருது. உடனடியாக உங்கள் பெண்ணை கொண்டு வந்து உட்கார வைங்கன்னு சொல்லி உட்கார வச்சு அவர் கொஞ்சம் பூஜைகள்லாம் செய்யும்போது முதல் அமைதியாக இருந்த பெண் அப்படியே பூஜைகள் வேகம் எடுக்க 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 கொஞ்சம் வித்தியாசமாக அது வந்து என்ன சொல்ல அப்படியே ஆட ஆரம்பிச்சிருது. அந்த பெண்மணி அக்கா ருக்மணி ஆட ஆரம்பிச்சிடுறாங்க. உடனடியாக அந்த மாந்திரிகர் வந்து கொஞ்ச நேரம் அப்படியே அந்த ருக்மணிகிட்ட பேச்சுவார்த்தை நடத்த அது ஒழுங்காகவே பதிலே கொடுக்கல. அதற்கப்புறம் அவர் கொண்டு வந்த ஒரு சில தண்ணீர், ஒரு தெய்வீக பொருட்கள் எல்லாத்தையும் வச்சு ஒன்றா சேர்ந்து மேலே தெளிக்க தெளிக்க எரியுது எரியுது, நான் சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் அப்படிங்கும்போது யார் நீ அப்படின்னு கேட்கும்போது ஒரு பேர் ஒன்று சொல்லுதுங்க, ஈஸ்வரி அப்படிங்குது. உடனடியாக எல்லாருமே மிரண்டுட்டாங்க. எந்த ஈஸ்வரி அப்படின்னு கேட்கும்போது வடக்கு தெரு ஈஸ்வரி. எதுக்கு இந்த பிள்ளை நீ வந்து பிடிச்சிருக்க அப்படிங்கும்போது, நான் இந்த பிள்ளையை நான் பிடிக்கன்னு பிடிக்கலை, இவ தான் வந்து தீட்டான நேரத்தில் அந்த பக்கம் வந்திருந்தா எனக்கு அது ஈர்ப்பாகி போச்சு, அதனால தான் இந்த பிள்ளையை நம்ம கூட வச்சுக்கிடுவோன்னு சொல்லி நான் தேடி வந்துட்டேன் அப்படிங்குது. உடனடியாக நீ இப்போ இந்த பெண்ணை விட்டு நீ போகணும், இல்லை உன்னை இல்லாமல் பண்ணிடுவேன் அப்படிங்கும்போது அது வந்து ஏளான சிரிப்பு சிரித்தாலும் இந்த பூசாரி வந்து இந்த சாமியாடி வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு அந்த தெய்வீக அந்த நீரை வந்து மேலே தெளித்து தெளித்து மந்திரம் சொல்ல சொல்ல அது எரியுது எரியுது, என்னை விட்டு விட்டு ஓடிடுறேன் போயிருந்தேன், யாருக்கும் தொந்தரவு பண்ண மாட்டேன் அப்படிங்கும்போது நீ எங்கே வந்தியோ அங்கேயே போயிரு, யாருக்கும் தொந்தரவு பண்ணக்கூடாது, நீ அங்கே தான் இருக்கணும் போது இல்லை அதெல்லாம் முடியாது, நான் இவளை விட்டு போயிடுவேன், ஆனால் விடவே மாட்டேன், மற்ற யாரையும் விடவே மாட்டேன், அப்படி இப்படிங்க எனக்கு நீதி வேணும், எனக்கு நீதி வேணும் அப்படி இப்படின்னு சொல்லி அது வந்து கத்துது. உடனடியாக மாந்திரிகர் பார்க்காரு, உனக்கு நீதி வேணுமா, எப்படி போய் நீ யார்கிட்ட போய் நீதி பெறுவ? காரணம் என்னென்னா அந்த கிராமத்து பெண்ணு தாங்க அந்த ஈஸ்வரி. அதை நான் அந்த தெளிவாக சொல்கிறேங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னா, உனக்கு வந்து நீதி நீ யார்கிட்ட போய் வாங்குவ, இந்த மக்களை நீ பாதிக்க உள்ளாக்கக்கூடாது, உனக்கு அநீதி இணைச்சவங்க எல்லாருமே இறந்து போயிட்டாங்க, இப்போ யாருமே ஊர்லேயும் இல்லை, இறந்து போயிட்டாங்க, 1-2 பேர் இருந்தாங்க அவங்களும் போயிட்டாங்க, இப்போ நீ வந்து இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் நீ வந்து இப்படி செய்கிறது தப்பு அப்படின்னு சொல்லும்போது அந்த ஆன்மா எவ்வளோ சொல்லியும் கேட்கவே இல்லை. உடனடியாக தனது மாந்திரிக சக்திகள் மூலமாக அந்த மாந்திரிகர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, அந்த பெண்மணியின் உச்சி முடியை பிடுங்கி எடுத்து ஒரு சில மாந்திரிகம்லாம் சொல்லி வார்த்தைகள்லாம் சொல்லி மாந்திரிக கட்டு போட்டு ஒரு வழியாக அந்த பெண்மணியை கொண்டு வந்து என்ன சொல்ல, அந்த பெண்மணியின் முடியை பிடிங்கிட்டு போய் ருக்மணி அக்காவோட முடியை பிடிங்கிட்டு போய் அந்த புளிய மரத்தில் அடித்து ஒரு சில மாந்திரிகளை வந்து செவிச்சு ஒரு 10 நாளைக்கு தொடர்ச்சியாக வந்து இது போல் பூஜை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு வழியாக பூஜையெல்லாம் செஞ்சு, ஏன்னா ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்குது அந்த ஆன்மா, ஒரு வழியாக அந்த புளிய மரத்தில் அடைச்சிட்டாங்க. அந்த புளிய மரத்தில் இருந்து வெளியானது தான் நம்ம 49வது எபிசோடில் சொன்ன மாதிரி அந்த பையனை தாக்கியிருக்குங்க. முதலில் இந்த அக்காவுக்கு, அதாவது ஈஸ்வரிக்கு என்ன நடந்துச்சு, இந்த ருக்மணியை அது பிடிச்சது என்னத்துக்கு அப்படின்னா, ருக்மணி அவங்க வந்து மாதவிடாய் சமயத்தில் வந்து அந்த பக்கம் போன ஒரு காரணத்தினால தான் இதுதான் சரின்னு சொல்லி பிடிச்சிக்கிடுச்சு. ஆனால் இருந்தாலும் அந்த ருக்மணி என்ன காரணத்துக்காக இறந்துருக்காங்கன்னா, அந்த ருக்மணி வந்து இளம் வயது பெண்மணி, குடும்பத்தில் வந்து கணவன் மனைவிக்கு இடையே வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள், மேலும் வந்து அவங்க மாமியா அத்தை மாமா வந்து ரொம்ப கொடுமைப்படுத்தியிருக்காங்க. இவ்வளோ பிரச்சனைகளையும் பொறுக்க முடியாத அந்த பெண்மணி வந்து வீட்டில் வந்து நான் இப்போ இறந்து போகத்தான் போகிறேன், நானாக உங்களை சும்மா விட மாட்டேன், நான் செத்தாலும் உங்களை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஓடி போய் தான் அங்கே விழுந்திருக்கு. ஆனால் இதெல்லாம் தெரிஞ்சும் அந்த வீட்டாளர்கள் வந்து அந்த நேரத்தில் வந்து ரொம்ப அமைதியாக இருந்திருக்காங்க, யாருமே கண்டுக்கிடவே இல்லை. அதற்கப்புறம் காலையில் போன பொண்ணு காணோம் அப்படின்னு சொல்லி அக்கம் பக்கத்தால் எல்லாரும் தூண்டி விடத்தான் இவங்க பயந்து போய் தான் சரி என்னமோ ஏதோ போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தட்டு தட்டாக தேடி ஒரு வழியாக பார்த்துருக்காங்க.
அந்த ருக்மணி அக்கா வந்து அந்த பகுதியில் போய் அப்போ நேரத்துக்கு வந்து அது விவசாய பூமியாக இருந்திருக்குதுங்க. இப்போ தான் அது ரொம்ப வருஷங்களுக்கு அப்புறம், அதாவது ருக்மணி அக்காவுக்கு நடக்கிறதுக்கு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த அக்கா ஈஸ்வரி அக்கா வந்து இறந்துருக்காங்க. இறக்கிறதுக்கு முன்னாடி வந்து அது வந்து விவசாய பூமியாக தான் இருக்குது. ஒரு அங்கே உள்ள ஒரு கிணத்துல வந்து தற்கொலை செய்து கொண்டாங்க. அந்த ஒரு காரணத்தினால் அதுக்கப்புறம் வந்து அந்த கிணறும் வந்து தரிசாகி போய் அந்த விளை நிலமும் தரிசாகி போய் விளையாமல் போய் ஒரு வழியாக ஒரு மாதிரி ஆகி போச்சுங்க. அதற்கப்புறம் தான் வேலிக்காடுகளாக ஆன அந்த பகுதியில் வந்து இந்த அக்கா சுள்ளி வரக்காக போன இடத்துல இந்த ருக்மணி அக்காவை பார்த்து இந்த நேர காலகட்டங்களை, மாதவிடாய் நேர காலகட்டங்களை பயன்படுத்தி இதன் மூலியமாக போய் பழி வாங்கிடணும்னு நினச்ச இடத்துல இந்த மாதிரி நடந்திருக்குங்க. ஆனால் என்ன ஆகிப்போச்சு அப்படின்னா, அவருடைய கணவர் வந்து என்ன நடந்தது அப்படின்னா, அவங்க கணவர் வந்து உடல்நிலை சரியில்லாமல் வந்து இறந்து போயிட்டாருங்க கொஞ்ச காலத்திலே, அதாவது ஒரு வருஷத்துக்குள்ளேயே. அதற்கப்புறம் வயது மூப்பின் காரணமாக அவங்க மாமனாரும் இறந்துட்டாங்க. மாமியா மட்டும்தாங்க இருக்காங்க. அவங்களும் இப்போ பிறவுன்னு அச்சப்பட்டு பதறி போய் தான் இருக்காங்க. ஆனால் அவங்களும் இப்போ உள்ளூரில் இங்கே கிடையாதுங்க. அவங்க மக வீட்டுக்கு போய் ஒரு வழியாக போய் ஏதோ கடைசி காலத்தை மக கூட கழிச்சுக்கிடுவோன்னு சொல்லி பதறி பதறி தாங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதாக தகவல் வந்து வெளியாகிருக்குதுங்க. அந்த ஒரு காரணகட்டத்தில் தான் சரி யாரையும் விடக்கூடாதுன்னு நினச்சிருக்காங்க. ஆனால் எல்லாருமே அழிஞ்சிட்டாங்க. அந்த மாமியாவும் அடுத்து போயிடும். இருந்தாலும் இந்த ஆன்மாவால் வேற யாருக்கும் எந்த ஒரு தொந்தரவும் ஊர்க்காரங்களுக்கு வந்துடக்கூடாதுங்க போய் தான் இந்த மாந்திரிகர் வந்து இவ்வளவு மாந்திரிகங்கள் மூலியமாக இந்த பெண்மணியை வந்து அடக்கியிருக்காங்க. இவ்வளோதாங்க நடந்தது. இப்போது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம நண்பர்கள் அனைவருமே வந்து மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கோங்க. இந்த வீடியோவையும் நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வேற என்ன, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுபோல் தெரியாத இடங்களில் போய் மாட்டாமல் இருந்தால் அதுவே சந்தோஷம், மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.